Hi hello, welcome to my channel. நான் உங்கள் SLதகடூர் தமிழச்சி. நம்ம எல்லாருக்குமே நம்ம எதிர்பார்க்காம இல்லை நம்ம கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காத பொருளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, எந்த விதமான போராட்டமும் இல்லாமல் நம்மளுக்கு கிடைக்கிறாங்க, இல்லை பொருள் கிடைக்கிது அப்படின்னா அதோட மதிப்பு எப்போவுமே நம்மளுக்கு தெரியறதே கிடையாது இல்லைங்களா? தன்னை சார்ந்து இருக்கிறவங்க எல்லாருமே தன்னை சார்ந்து இருக்கிறாங்க அப்படின்றதுக்காக அவங்களுக்கு என்ன ஃபீலிங் இருக்குது அப்படின்றத நிறைய பேர் உணர்றதே கிடையாது. இன்னொரு விஷயமும் செய்கிறாங்க மனிதர்கள். என்ன அப்படின்னா, தாங்கிட்ட இருக்க பொருளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, குரங்கு மாதிரி இதை விட அது பெஸ்ட்டு, அதை விட அது பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி ஒருத்தரையும் ஒருத்தரையும் கம்பேர் பண்ணுறாங்க இல்லைங்களா? அந்த கம்பேர் பண்ணுறது அவங்கள எந்த அளவுக்கு நம்ம காயப்படுத்துகிறோம் அப்படின்னு தெரியாமையே நிறைய பேர் உன்னை விட அவங்க பெஸ்ட்டு அப்படின்னு நேரடியாக அவங்கக்கிட்டேயே சொல்லுவாங்க. இல்லை அதை விட அது பெஸ்ட்டுன்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு அவங்கக்கிட்ட சரியாக பேசாமல் எரிஞ்செரிஞ்சு விழுந்துக்கிட்டு, இல்லை அவங்கள வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. ஏன்? அவங்க எந்த போராட்டமும் இல்லாமல் சுலபமாக கிடைச்சதுனால அவங்களோட அருமை தெரியாமல் நிறைய பேர் அவங்கள காயப்படுத்துகிறாங்க. சரி, இந்த மாதிரி காயப்படுத்துகிறவங்களுக்கு எது உண்மை எது மாயை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? எது உண்மை அப்படின்னு நம்பி அவங்க இருக்காங்களோ அது மாயாயாக இருந்தால் எப்படி இருக்கும்? அதுக்கான ஒரு எக்ஸாம்பிளான ஒரு கதை தான் இந்த கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு கணவன் மனைவி. இந்த கணவனுக்கு வந்து மனைவி மேலே அவ்வளோவா பிரியம் கிடையாது. ஏன்னா அது வந்து வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச ஒரு பொண்ணு. ஆனால் ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப சாதுவான பொண்ணு, பார்க்கறதுக்கு மகாலட்சுமி மாதிரி அவ்வளோ அழகாக இருப்பாள். ஆனால் அவள் எப்படின்னா படிச்சிருக்கா, வெல் எஜுகேட்டடு, ரொம்ப வசதியான குடும்பம். இருந்தாலும் தன்னோட கணவருக்காக நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயம்தான் நம்மளுக்கு சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிற ஒரு டிப்பிக்கல் இந்தியன் பொண்ணு, சரிங்களா? அந்த பொண்ணு எல்லாமே நம்ம கணவனுக்கு நம்ம பார்த்து பார்த்து செய்யணும், அவருக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயங்களும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்வாளாம். அவர் ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு முன்னாடியே காலையில் எழுந்து குளித்து அவருக்கு தேவையான காஃபி போட்டு கொடுத்து டிஃபன் செஞ்சு நைட் மதியத்துக்கு லஞ்சு செஞ்சு தேவையான ஒவ்வொரு விஷயங்களும் அது அவருக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது அப்படின்னு பார்த்து பார்த்து செய்வாளாம். அவருக்கு டைம் ஆயிடுச்சு. உடனே அவரோட கணவர் ரவி வந்து என்ன பண்ணுறாரு, ரேவதி ரேவதி ரேவதின்னு வாசப்படியில் நின்று ஏலம் விடாத குறைய கத்திக்கிட்டே இருக்கார். அவள் கொஞ்சம் கூட சலிச்சிக்காமல் கோவப்படாமல் அவர் கையில் லஞ்ச் பாக்ஸை கொண்டு வரா. வந்த உடனே, எப்போ பாரு இப்படியே தான் இருப்பியா, நல்லா படிச்சிருக்க, அப்புறம் ஏன் நீ இந்த மாதிரி சேலை கட்டுற, எப்போ பாரு மூஞ்ச பாரு, மூஞ்சி ஃபுல்லாக வேர்வை அப்படின்னுவா அப்படின்னு சொல்லிட்டு ரவி எரிஞ்சு விழுவாராம். ஆனால் அவரோட மனைவி தனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு காலையில் எழுந்து இவ்வளவும் தயார் பண்ணி அவசர அவசரமாக தன்னோட கணவருக்காக கொண்டு வரும் அந்த இவ்வளோ பெரிய உழைப்பையும் அவர் ஒரே ஒரு சின்ன விஷயத்தில் கொஞ்சமாவது டீசெண்டாக இருக்க பழகு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு கிளம்புறாரு. அப்போ வந்து மனைவி கேட்குறா, ஏங்க உங்கள் முகம் கொஞ்சம் சோகமாக இருக்குது, ஏதாவது பிரச்சனையா, இல்லை உடம்புக்கு எது ஏதாவது சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. அதுக்கு உடனே, போதும் போதும் உன் ட்ராமாவை நிறுத்து, எப்போ பாரு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிறது, உங்ககிட்ட பேசுனேன்னா இன்றைக்கி நான் வேலைக்கு போன மாதிரி தான், என்னதான் இருந்தாலும் சேம்லா மாதிரி வராது அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிடுறாரு. இவளுக்கு ஒரே கஷ்டம், என்னடா இது, நம்ம என்னதான் வந்து கணவருக்கு பார்த்து பார்த்து செஞ்சாலும் நம்ம மேலே இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுறாரே, நம்ம ஏதாவது தவறு பண்ணுறோமோ, ஒருவேளை நம்ம ஏதாவது வந்து அவருக்கு பிடிக்காத விஷயங்களை நம்ம செய்கிறோமோ, அதனால தான் அவர் வந்து கோவப்படுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மனைவி மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கா. என்னன்னு காரணம் தெரியாமல் நம்ம மேலே தான் இருக்கும் தவறு அப்படின்னு அந்த அப்பாவி பெண் உட்காந்துக்கிட்டு யோசிச்சுட்ருக்கா. அப்படியே கட் பண்ணோம்னா அவர் ஆஃபீஸ் போகிறாரு. ஆஃபீஸ் போயிட்டு உட்காந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வேலை பார்த்துட்ருக்காரு. ஆஃபீஸ் முடிகிற நேரம் வருது. வந்த உடனே அவரோட டேபிளில் ஒரு சத்தமாக ஒரு பெட்டி வைக்கிற சத்தம். திரும்பி பார்த்தா ஒரு அழகான பெண், அந்த மாடர்ன் கல்ச்சருக்கு ஏற்றாப்புல முடி அழகாக கட் பண்ணி, அவர் உதட்டு சாயம் அந்த இடத்துல தான் உதடு இருக்குது அப்படின்ற அளவுக்கு உதட்டு சாயம், கண்களில் தீட்டப்பட்ட ஹைப்ரோ பென்சில்கள், அவர் கன்னத்தில் பூசப்பட்ட ரோஸ் பவுடர், இந்த மாதிரி மினுமினுமினுப்பாக அவள் போட்டிருக்கிற துணி தைச்சி போட்டாளா இல்லை போட்டதுக்கப்புறம் தைச்சாங்களா அப்படின்ற அளவுக்கு உடலோடு ஒட்டின ஒரு ட்ரெஸ்ஸு. இதெல்லாம் பார்த்த உடனே அவருக்கு ஒரே ஏக்கம், ஏன் நம்ம மனைவி இப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நம்ம ஏன் இப்போ அவளை நினைக்கிறோம், சி இவளோட அழகுக்கு அவள் கால் தூசி வருவாளா அப்படின்னு அவரே மனசில் நினச்சிக்கிறாரு. உடனே ஒரு பாக்ஸை நீட்றா, என்ன ரவி ரொம்ப ஆழ்ந்த யோசனையில் இருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுக்கும்போது ஓப்பன் பண்ணால் அது உள்ள ஸ்வீட் இருக்குது. உடனே என்ன ஸ்வீட்டு அப்படின்னு சொல்லிட்டு சேம்லாவை பார்த்து கேட்குறாரு ரவி. அதுக்கு எனக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் கொடுக்குறா. அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு சரி எனக்கு டைம் ஆச்சு, எனக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறான்.
உடனே இவரும் சரி, இந்த மாதிரி நம்ம வாழ்க்கை எப்போ மாறப்போதோ, நம்மளோட பொண்டாட்டி எப்போ தான் இந்த மாதிரி ஒரு அழகான போகிற இடத்துக்கு ஒரு டீசென்சியாக வரப்போகிறாளோ தெரியல, இன்னமும் அந்த அழுக்கு புடவையை எடுத்து சொருவிக்கிட்டு மூஞ்சி முழுக்க வேர்வை துளிகளோட இப்படியே இருந்தால் நாலு இடத்துக்கு நம்ம எப்படி கூட்டு போகிறது, நம்ம மானமே போகுதே, இவ்வளோ படித்து இவ்வளோ பெரிய வேலையில் இருந்து நம்மளோட பொண்டாட்டியை கௌரவமாக நம்மளால் யாருக்கிட்டேயும் அறிமுகப்படுத்த முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரியான பட்டிக்காடு, என்ன படிச்சிருந்தாலும் பட்டிக்காடாகவே இருக்கா அப்படின்னு புலம்பிக்கிட்டே போகிறாரு. இருந்தாலும் அவர்கிட்ட ஒரு சின்ன சாஃப்ட் கார்னர் என்ன அப்படின்னா, தன்னோட மனைவிக்கு ஸ்வீட் பிடிக்கும் அப்படின்றதுக்காக ஒரு கடையில் போய் நிறுத்துறாரு. நிறுத்தி ஒரு கிலோ ஸ்வீட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவரும் பேக் பண்ணிட்டு கொடுக்குறாரு. கொடுத்த உடனே 500 ரூபாய் நோட்டை கொடுக்குறாரு. வாங்கிட்டு அந்த கடைக்காரன் சில்லறை இல்லைன்னு சில்லறை தேடிட்டு இருக்கும்போது அந்த ஸ்வீட் கடைக்குள்ளே எட்டி பார்க்கும்போது அந்த மேனேஜர் வந்து உட்காந்து ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஆஹா, என்னடா நம்ம மேனேஜர் இங்கே உட்காந்துட்ருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எட்டி பார்க்குறாரு. ஒரு முன்னாடி யாரோ உட்காந்துருக்காங்க, ஆனால் அது யாருன்னு தெரியல. ஒருவேளை அவர் குடும்பத்தோடு வந்திருப்பாரோ அப்படின்னு நினச்சிட்டு அவர் ரொம்ப சாதாரணமாக இருக்கார். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சில்லறையை வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்கும்போது தான் அவருக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி இருக்குது. அந்த கண்ணாடியில் அங்கே ஆப்போசிட்டில் உட்காந்துட்டு இருந்தது வேறு யாரும் கிடையாது, அந்த சேம்லா. அந்த சேம்லா முதல்ல ரவியை தான் ரொம்ப பிடிக்கும், உன்ன மாதிரி ஒரு ஆளை தான் நான் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரொம்ப நெருக்கமாக பழகிக்கிட்டு இருந்தாங்க. எப்போ இவருக்கு திருமணமாச்சோ அப்போவே அந்த பெண் அவளை விட்டு விலக ஆரம்பிச்சிட்டா. அடுத்தது அவர் பிடிச்ச ஆண் யாருன்னா அந்த மேனேஜர் தான். அந்த மேனேஜருக்கு ஏற்கனவே திருமணம் ஆயும் இருந்தது, குழந்தைகளும் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது சாம்லாவோட ஊர் சுற்றிட்டு இருக்காரு அவர். அப்போ தான் நம்ம எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருக்கோம், நம்ம கவர்ச்சிக்காக ஆசைப்பட்டு தன்னோட மனைவியை அதுவும் இவளுக்கு கால் தூசின்னு நினச்சோம். ஆனால் எவ்வளோ கேவலமான ஒரு பிறவியோட தன்னோட இவ்வளோ நான் தனக்காக மட்டுமே வாழ்கிற மனைவியை நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அவருக்கு புரியுது. ஆனால் என்னதான் இருந்தாலும் என்னோட மனைவி ரேவதி மாதிரி வரவே வராது அப்படின்ற ஒரே ஒரு அந்த நொடி அவருக்கு அந்த எண்ணம் அவர் மனதில் பதியுது. எல்லாருக்குமே இந்த மாதிரி எல்லா இடங்களிலுமே தனக்கு கிடைத்த பொருள் வந்து ரொம்ப உயர்வானது, தனக்கு கிடைத்தது தான் பெஸ்ட்டு அப்படின்னு எடுத்து காட்டுறதுக்கோ எடுத்து சொல்கிறதுக்கோ எல்லாருக்குமே எல்லா சந்தர்ப்பங்களும் அமையவே அமையாது இல்லைங்களா? இவருக்கு அமைஞ்சது, அதனால் அதை விட நம்ம மனைவி தான் பெஸ்ட்டு அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. சரி, யார் சில பேருக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷன் அமையாமல் இருந்தால் அப்படின்னா அவங்களோட மனைவியோட நிலமை இல்லைங்களா? எல்லாருக்குமே தனக்கு கிடைத்த பொருள் போராட்டமின்றி கிடைத்தால் அதோட மதிப்பு எப்பொழுதுமே நம்மளுக்கு தெரியவே தெரியாது. தன்னை சார்ந்து இருக்கிற ஒருத்தர் வந்து தான் சொல்கிற வேலைகளை செய்யணும், தனக்காக இருக்கணும், தான் என்ன திட்டினாலும் வாங்கிக்கணும், தான் என்ன சொன்னாலும் அதை மறுத்து கூறாமல் ஏற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள மனசு இருக்குது, அவங்க தனக்காக மட்டுமே இருக்காங்க, தன்னோட சுக துக்கங்களை பகிர்ந்துக்கிறாங்க, இந்த மாதிரி பல விஷயங்களை தனக்காகவே வாழ்கிறாங்க அப்படின்னு புரியாதவங்க அவங்க இல்லாத காலகட்டத்தில் தான் அவங்க எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் உறுதுணையாக இருக்காங்க அப்படின்றத அவங்களுக்கு புரியவே செய்யும். ஆனால் அவங்க இல்லாத நேரங்களில் அதை புரிஞ்சதுக்கப்புறம் என்ன செய்ய முடியும் இல்லைங்களா? அதனால் இருக்கும்போதே அவங்களோட சந்தோஷத்தையும் சரி, அவங்களோட கஷ்டங்களையும் சரி பகிர்ந்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கைக்கு மற்றவங்க யாருமே பெஸ்ட்டு வெர்ஷன் கிடையாது. உங்களுக்கு கிடைத்த பொருளாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, அவங்க உங்களுக்காக விதிக்கப்பட்டவங்க. அப்படிப்பட்டவங்க உங்களை விட, அவங்க உங்களை பார்த்துக்கிறத விட இந்த உலகத்தில் வேறு யாராலும் அப்படி பார்த்துக்கவே முடியாது. அதை உணர்ந்து நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையே பெஸ்ட்டு வெர்ஷன் வாழ்க்கையாக மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நான் இந்த கதையை முடிச்சுக்கிறேன். எல்லாருக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக வாழணும்னா உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் சந்தோஷமாக வச்சுப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோட டாடா பை பை சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.